அனைவருக்கும் வணக்கம். என் பெயரா கார்த்திக் ராஜா, ஏழாம் வகுப்பு, அரசு மேல்நிலைப் பள்ளி, சித்தாத்தூர், திருவண்ணாமலை மாவட்டம். இன்று நாம் காண இருப்பது பனிரெண்டாம் வகுப்பு பகுபத உறுப்பிலக்கணம் day three. பகுபத உறுப்பிலக்கணம் ஆறு உறுப்புகளை கொண்டது. அவை பகுதி, விகுதி, இடைநிலை, சந்தி, சாரியை, விகாரம். இந்த ஆறு உறுப்புகளை வைத்துதான் பகுபத உறுப்பிலக்கணத்தை பிரிக்க முடியும். உதாரணமா சாய்ப்பான் அப்படின்ற ஒரு சொல்ல சாய் குட்டல் இப்பு குட்டல் இப்பு குட்டல் ஆண், இதை எப்படி பிரித்திருக்கிறாங்கன்னா, சாய் ஈ என்பது ஒரு மெய் எழுத்து, அதை தொடர்ந்து இப்பு என்பது ஒரு மெய் எழுத்து, மெய் எழுத்து பக்கத்துல மெய் எழுத்து வருது, அதனால சாய் குட்டல் இப்பு பிரிச்சிருக்காங்க. இலக்கணத்தின்படி மெய் எழுத்தானது ஒற்றெழுத்தாகவே கருதப்படும், அதனால சாய் குட்டல் இப்பு பிரிச்சிருக்காங்க. பாவை எப்படி பிரிக்க முடியும்? இப்பு குட்டல் ஆ அப்படின்னு பிரிக்கலாம். அதனால இங்க இப்பு குட்டல் ஆ அப்படின்னு பிரிக்கிறோம். இங்க இப்பு எழுதிடுமா, மீதி ஆ இருக்கா, ஆ ஒரு இன் ஆன், அதை லாஸ்டா பிரிச்சிருக்கோம். சாய் என்பது பகுதி, பகுதி வேர் சொல்லாகவே அமையும் மற்றும் கட்டளை பொருளையே குறிக்கும். இப்பு, இப்பு சந்தி. சன்றி சந்தி என்றால் ஒண்ணும் இல்லைங்க, பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையில வர்றதுதான் சந்தி. இப்பு என்பது எதிர்கால இடைநிலை. சாய்ப்பான் என்பது ஒரு எதிர் எதிர்காலத்துல வரக்கூடிய ஒரு சொல், ஒண்ணு எதிர்காலத்துல நடக்க போகுது, அதுதான் இப்பு, எதிர்கால இடைநிலை. ஆண் என்பது படர்கை ஆண்பால் வினைமுற்று விகுதி. கடைசியில முடிறது தாங்க விகுதி. இதை ஏன் படர்கை ஆண்பால் வினைமுற்று விகுதின்னு சொல்றோம்? இடங்கள் மூன்று வகைப்படும்: தன்மை, முன்னிலை, படர்கை. தன்மைனா எதுவும் இல்லைங்க, என்னை பத்தி பேசிக்கிறது தன்மை. முன்னிலைனா நமக்கு முன்னாடி இருக்கிறவங்க கூட பேசுறது முன்னிலை. படர்கைனா நம்ம ரெண்டு பேரும் வேற ஒருத்தரை பத்தி பேசுறது தான் படர்கை. அதனாலதான் படர்கை ஆண்பால் வினைமுற்று விகுதின்னு சொல்றோம். ஆண்பால் ஏன் சொல்றோம்? சாய்ப்பான், சாய்ப்பவன் என்பவன் ஒரு ஆண், அதனாலதான் படர்கை ஆண்பால். வினைமுற்று, வினைமுற்றுனா ஒரு வினை சொல்லானது முடிவடைந்தது, அதுதான் வினைமுற்று. விகுதினா லாஸ்டா வருதான் விகுதி. படர்கை ஆண்பால் வினைமுற்று விகுதி.
அடுத்த எக்ஸாம்பிள் விம்முகின்ற. இதை நம்ம எப்படி பிரிக்கலாம்னா விம்மு குட்டல் கின்று குட்டல் அ. விம்மு பகுதி, கின்று நிகழ்கால இடைநிலை, அ பெயரெச்ச விகுதி. அடுத்து வியந்து என்ற சொல்லை பகுபத உறுப்பிலக்கணத்தின்படி பிரிக்கலாம். விய குட்டல் இத்து பிளஸ் இத்து குட்டல் சாரி விய குட்டல் இத்து பிராக்கெட்ல இந்து கூட்டல் இத்து கூட்டல் உ. விய பகுதி, இத்து சந்தி, இத்து இந்தானது விகாரம், இத்து இறந்த கால இடைநிலை, உ வினையெச்ச விகுதி. அடுத்த உதாரணம் இருந்தாய். எப்படி பிரிக்கலாம்? இரு குட்டல் இத்து பிராக்கெட்ல இந்து கூட்டல் இத்து கூட்டல் ஆய். இரு பகுதி, இத்து சந்தி, இத்து இந்தானது விகாரம், இத்து இறந்த கால இடைநிலை, ஆய் முன்னிலை ஒருமை வினைமுற்று விகுதி. அடுத்த உதாரணம் உயர்ந்தோர். உயர் குட்டல் இத்து பிராக்கெட்ல இந்து கூட்டல் இத்து கூட்டல் ஓர். உயர் பகுதி, இத்து சந்தி, இத்து இந்தானது விகாரம், இத்து இறந்த கால இடைநிலை, ஓர் பலர்பால் வினைமுற்று விகுதி. அடுத்த உதாரணம் உதாரணம் நம்பர் ஆறு விலங்கி. இது எப்படி பிரிக்கலாம்? விலங்கு கூட்டல் ஈ. விலங்கு பகுதி, இ வினையெச்ச விகுதி. வந்து இது எப்படி பிரிக்கலாம்? வா பிராக்கெட்ல குறில் வா கூட்டல் இத்து பிராக்கெட்ல இந்து கூட்டல் இத்து கூட்டல் உ. வா பகுதி, வா என குறுகியது விகாரம், இத்து சந்தி, இத்து இந்தானது விகாரம், இத்து இறந்த கால இடைநிலை, உ வினையெச்ச விகுதி. அடுத்த உதாரணம் கலங்கி. கலங்கு கூட்டல் ஈ. கலங்கு பகுதி, ஈ வினையெச்ச விகுதி. தந்தனன். தா பிராக்கெட்ல தா கூட்டல் இத்து பிராக்கெட்ல இந்து கூட்டல் இத்து கூட்டல் அன் கூட்டல் அன். தா பகுதி, த என குறுகியது விகாரம், இத்து சந்தி, இத்து இந்தானது விகாரம், இத்து இறந்த கால இடைநிலை, அன் சாரியை அன் படர்க்கை ஆண்பால் வினைமுற்று விகுதி. பொலிந்தான். பொலி கூட்டல் இத்து பிராக்கெட்ல இந்து கூட்டல் இத்து கூட்டல் ஆன். பொலி பகுதி, இத்து சந்தி, இத்து இந்தானது விகாரம், இத்து இறந்த கால இடைநிலை, ஆன் ஆண்பால் வினைமுற்று விகுதி. நினைக்கின்ற. நினை கூட்டல் இக்கு கூட்டல் கின்று கூட்டல் அ. நினை பகுதி, இக்கு சந்தி, கின்று நிகழ்கால இடைநிலை, அ பெயரெச்ச விகுதி. வைத்து. வை கூட்டல் இத்து கூட்டல் இத்து கூட்டல் உ. வை பகுதி, இத்து சந்தி, இத்து இறந்த கால இடைநிலை, உ வினையெச்ச விகுதி.
பேசுவார். பேசு கூட்டல் இவ்வு கூட்டல் ஆர். பேசு பகுதி இவ் எதிர்கால இடைநிலை ஆர் பலர்பால் வினைமுற்று விகுதி. கண்டான். கான் பிராக்கெட்ல கண் கூட்டல் இட்டு கூட்டல் ஆன். கான் பகுதி கண் என குறுகியது விகாரம். இட் இறந்தகால இடைநிலை ஆன் ஆண்பால் வினைமுற்று விகுதி. அமர்ந்தான். அமர் கூட்டல் இத்து பிராக்கெட்ல இந்து கூட்டல் இத்து கூட்டல் ஆன். அமர் பகுதி இத்து சந்தி இத்து இந்தானது விகாரம் இத்து இறந்தகால இடைநிலை ஆன் ஆண்பால் வினைமுற்று விகுதி. செய்த. செய் கூட்டல் இத்து கூட்டல் அ. செய் பகுதி இத்து இறந்தகால இடைநிலை அ பெயரெச்ச விகுதி. சாற்றி. சாற்று கூட்டல் இ. சாற்று பகுதி இ வினையெச்ச விகுதி. தொழுதனர். தொழு கூட்டல் இத்து கூட்டல் அன் கூட்டல் அர். தொழு பகுதி இத்து இறந்தகால இடைநிலை அன் சாரியை அர் படர்க்கை பலர்பால் வினைமுற்று விகுதி. நகை. நகு கூட்டல் ஐ. நகு பகுதி ஐ தொழிற்பெயர் விகுதி. மருட்கை. மருள் கூட்டல் கை. மருள் பகுதி இல் இட் ஆனது விகாரம். கை தொழிற்பெயர் விகுதி. வெகுளி. வெகுள் கூட்டல் இ. வெகுள் பகுதி இ வினையெச்ச விகுதி. அறிந்து. அறி கூட்டல் இத்து பிராக்கெட்ல இந்து பிளஸ் இத்து பிளஸ் உ. அறி பகுதி இத்து சந்தி இத்து இந்தானது விகாரம் இத்து இறந்தகால இடைநிலை உ வினையெச்ச விகுதி. அறுத்து. அரு கூட்டல் இத்து கூட்டல் இத்து கூட்டல் உ. அரு பகுதி இத்து சந்தி இத்து இறந்தகால இடைநிலை உ வினையெச்ச விகுதி. பகைத்த. பகை கூட்டல் இத்து கூட்டல் இத்து கூட்டல் அ. பகை பகுதி இத்து சந்தி இத்து இறந்தகால இடைநிலை அ பெயரெச்ச விகுதி. கலந்து. கலைந்து. கலை கூட்டல் இத்து பிராக்கெட்ல இந்து கூட்டல் இத்து கூட்டல் உ. கலை பகுதி இத்து சந்தி இத்து இந்தானது விகாரம் இத்து இறந்தகால இடைநிலை உ வினையெச்ச விகுதி. பழித்தனர். பழி கூட்டல் இத்து கூட்டல் இத்து கூட்டல் அன் கூட்டல் அர். பழி பகுதி இத்து சந்தி இத்து இறந்தகால இடைநிலை அன் சாரியை அர் பலர்பால் வினைமுற்று விகுதி. இடிந்து. இடி கூட்டல் இத்து பிராக்கெட்ல இந்து கூட்டல் இத்து கூட்டல் உ. இடி பகுதி இத்து சந்தி இத்து இந்தானது விகாரம் இத்து இறந்தகால இடைநிலை உ வினையெச்ச விகுதி.
ஈந்த ஈ குட்டல் இத்து பிராக்கெட்ல இந்து குட்டல் இத்து குட்டல் அ. ஈ பகுதி இத்து சந்தி இத்து இந்தானது விகாரம் இத்து இறந்தகால இடைநிலை அ பெயரெச்ச விகுதி. அமர்ந்தனன் அமர் குட்டல் இத்து பிராக்கெட்ல இந்து குட்டல் இத்து குட்டல் அன் குட்டல் அன். அமர் பகுதி இத்து சந்தி இத்து இந்தானது விகாரம் இத்து இறந்தகால இடைநிலை அன் சாரியை அன் ஆண்பால் வினைமுற்று விகுதி. தாங்கிய தாங்கு குட்டல் இ பிராக்கெட்ல இன் குட்டல் ஈ குட்டல் அ. தாங்கு பகுதி ஈ இறந்தகால இடைநிலை புணர்ந்து கெட்டது விகாரம் ஈ உடம்படுமை சந்தி அ பெயரெச்ச விகுதி. பனிரெண்டாம் வகுப்புல இருக்கிற பகுபத உறுப்பிலக்கணம் அனைத்தையும் முடிச்சாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி மகிழுங்க. நன்றி, வணக்கம்.